லயன்ஸ், ஹைனாஸ், சீட்டாஸ் மாதிரியான predators தான் மோஸ்ட்லி ஆஸ்ட்ரிச்சை attack பண்ணும். attack பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுங்களை கொல்லவும் செய்யும். Ostrich ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதாலையும் மிகச்சிறந்த கண் பார்வையும் கேட்கும் திறனும் இருக்கிறதாலையும் predators தூரத்தில் இருக்கும்போதே அதை கண்டுபிடிச்சி அங்கிருந்து escape ஆகிடும். அப்படி இல்லைன்னா மண்ணில் இந்த மாதிரி படுத்துக்கிட்டு மறைஞ்சிக்கும். பின்வாங்கிறதால இதை குறைச்சி எடை போட்டுறாதீங்க. கோபம் வந்துச்சுன்னா இதுங்க திருப்பி தாக்கவும் செய்யும். தான் காலால முன் பக்கம் ரொம்ப வேகமாக உதைக்கும். இது கிட்டத்தட்ட 225 கிலோ ஃபோர்ஸில் இருக்கும். இவ்வளோ ஃபோர்ஸான உதையானது சிங்கத்தையோ இல்லை நம்மளையோ கூட கொல்ல வாய்ப்பு இருக்கு. இதனால தென்னாப்பிரிக்காவில் வருஷத்துல 2ல இருந்து 3 பேர் இதால கொல்லப்படுறாங்க. ஆனால் இது எப்பவுமே ஒரு கில்லரா மட்டும் இருக்கிறது கிடையாது. சில நேரங்களில் ஆக்டராகவும் மாறிடுது. அதுவும் ஆஸ்கர் அவார்டு வாங்குற ஆக்டரா மாறிடுது. என்னன்னா predators இதோட முட்டைகளையோ குஞ்சுகளையோ attack பண்ண வரும்போது அதுங்களை திசை திருப்புறதுக்காக இது வேறொரு பக்கமா ஓடி அடிப்பட்ட மாதிரியோ இல்லை செத்த மாதிரியோ அழகா நடிக்கும். இதோட நடிப்பை நம்பி பின்தொடர்ந்த predators ஈஸியா ஏமாத்தப்பட்டுரும். இப்படிதான் இது சில நேரங்களில் பெஸ்ட் ஆக்டராகவும்.